இன்னைக்கு when we choose the church or the worship or the word that we choose, யாருமே கடினமான வார்த்தைகளை சூஸ் பண்ணவே மாட்டாங்க. எல்லாரும் ஆ இங்க போனா சினிமா பாட்டு கூட பாடலாங்க, ஜாலியா இருக்குது, பாஸ்டரே அப்படியே தான் இருக்கிறாரு, ஜாலியா இருக்குது, அவர் என்னை எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஹல்லேலூயா. அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு. நீங்களும் ஜாலியா தான் இருப்பீங்க, நீங்களும் சந்தோஷமா தான் இருப்பீங்க. நிறைய மிரக்கல் சொல்லுவாங்க, ப்ராஃபஸி சொல்லுவாங்க. அந்த ப்ராஃபஸி யார் மூலியமா பேசுறாங்கன்னு கூட தெரியாம எல்லாம் பேசுற எல்லாருமே வந்து ஆண்டவரால தான் பேசுனாங்கன்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறவங்க பாத்தீங்களா? Because your weakness, you just want to hear something which is soothing. You just want to hear something that actually agrees with your own thinking. Challenge பண்ணுங்க. அந்த சேலஞ்ச் வந்து உங்களை துக்கப்படுத்துறதுக்காகவோ இல்லை உங்களை குற்றப்படுத்துறதுக்காக அல்ல. ஹல்லேலூயா. இன்னும் அதிகமாக இயேசுவின் சாயலை போல நீங்க மாறும்படியாக. ஆனா அதற்கு நாங்க ஆண்டவர் பிள்ளையாக நாங்க நிற்க வேண்டும். வசனம் சொல்லுது, சத்ருவானவனுக்கு எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு சத்ருவானவன் யாருன்னு தெரியாம கை கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்க சத்ருவானவனே உட்காருங்க, நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். ஆண்டவர் சொல்லியிருக்கா, I have to love everybody, so I love you too. Are you really following Jesus? Are you ready to follow Jesus? Because Jesus might say, நீ அக்கினிக்குள்ள போகணும். ஆனா அக்கினிக்குள்ள போகும்போது அவர் இருக்க மாட்டாரு. அக்கினிக்குள்ள உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பாதைகளை நாங்க எடுக்க நாங்க ரெடியா இருக்கும்போது அந்த அக்கினிக்குள்ளாக ஆண்டவர் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ஏன்னா இந்த பூமிக்கு, இந்த தேசத்துக்கு, இந்த ஜனங்களுக்கு நீங்க சாட்சியா இருக்கணும்ன்றதுக்காக. The Bible says, go unto all the four corners of the earth and be a witness unto me. Be a testimony unto me. What do you have to show that you are a child of God? What do you have to show to your friends and your family that you are standing in the truth and you will not be deceived by the devil or the things of this world?